எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகா கணபதியே போற்றி போற்றி. என் தாய் தந்தையரே போற்றி போற்றி. என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி பணி சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே விருச்சிக ராசி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது என்ன ஒரு பலனை கொடுக்க இருக்கின்றது என்று பார்ப்போம். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் நாலாம் இடத்திலே அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார். இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் சனி பகவான் தன்னுடைய நாலாம் இடத்திலே அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு நல்ல விதமான ஒரு பலன்களை கொடுத்து அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல ஒரு நிறைவான ஒரு நிலையை உருவாக்கப் போகிறார். அது சமயம் விருச்சிக ராசி நண்பர்கள் தாயின் உடல்நலத்தில் சற்று கவனங்கள் செலுத்த வேண்டும். தாய் இதற்கு முன்னர் மருத்துவமனைகளை மருத்துவமனைகளுக்கு சென்று மருத்துவம் வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தால் தற்பொழுது மருத்துவரை மாற்ற வேண்டும், மருத்துவமனைகளை மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் தாயினுடைய உடல்நலம் சற்று மேம்படும். அதேபோல் விருச்சிக ராசி நண்பர்கள் தன்னுடைய குழந்தைகள் மீது அதிக அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம், தன்னுடைய குழந்தைகளுடைய ஆறு ஆரோக்கியத்திலே அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம், தன்னுடைய குழந்தைகளை நல்லபடியாக பார்த்து பார்த்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி அதுபோல் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் நீண்ட நாட்களாக வீடு, சொந்த வீடு கட்டுவது, சொந்த இடம் வாங்குவது, மனை வாங்குவது, இதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதே போல் வீடு கட்டி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் திடீரென்று வீட்டு வேலை நின்றுவிடும், கவலைப்பட வேண்டாம். அது மெதுவாகவே உங்களுடைய வீட்டு வேலை நடைபெற்று முழுமையாக பூர்ணமாக வீட்டு வேலை முடியும். கொஞ்சம் தொய்வு இருந்தாலும் அது பூர்ணமாக வீட்டு வேலை நடந்து முடிந்துவிடும். கவலைப்பட கவலைப்பட வேண்டாம். அதே போல் விருச்சிக ராசி நண்பர்கள் வாகனங்களை வாங்குவோம் வாங்க வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அந்த விருச்சிக ராசி நண்பர்கள் வாகனங்கள் வாங்கும்போது புதிய வாகனங்கள் வாங்குவதை காட்டிலும் பழைய வாகனங்கள் வாங்குவது சிறப்பானது ஒரு பலனை கொடுக்கும்.
பழைய வாகனங்கள் உங்களுக்கு மிக சரியானதாக ஒரு அமையும். புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக புதிய வாகனங்களை வாங்குவதற்கு காலம் காலம் கை கொடுக்காது. அதனால் பழைய வாகனங்கள் வாங்குவதற்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். வண்டி வாகனத்திலே நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்கள் பழுதடைவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதனால் வண்டி வாகனத்தை கவனமாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அடிக்கடி வண்டி வாகனங்களை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டவர் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அதற்கு நீங்கள் சரியான திட்டமிடுதலே இருக்க வேண்டும். சரியான திட்டமிடுதல் இருந்தால் இந்த அர்த்தாஷ்டம சனி பகவானானவர் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். சரியான திட்டமிடல் இல்லை என்றால் குழப்பமான வாழ்க்கையை உங்களுக்கு வழிகாட்டி விடுவார். அதனால் சரியாக திட்டமிடுங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதேபோல் விருச்சிக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் நல்லதொரு அனுகூலம் கிடைக்கும். அரசு வேலைக்கு தயாராக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த சனி பயிற்சியிலே முயற்சி செய்யுங்கள். அரசு வேலை கிடைக்கும், அரசு ஆதாயம் கிடைக்கும். அரசு சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதேபோல் நல்லதே செய்தாலும் கூட இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றவர்களுக்கு நல்லதே செய்தாலும் கூட உங்களை அவர்கள் தவறான கண்ணோட்டத்திலேயே பார்ப்பார்கள். தவறான ஒரு குற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவார்கள். அது எல்லாம் தாண்டி நல்லதே செய்ய வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய எண்ணக்கூடிய காலகட்டம் இது. அப்பொழுதுதான் உங்களுடைய வளர்ச்சி பாதை சரியான பாதையாக அமையும். அதேபோல் விருச்சிக ராசி நண்பர்கள் விவசாயத்துறையிலே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறை ஒரு விவசாய விவசாயத்திலே ஒரு லாபகரமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே விருச்சிக விருச்சிக ராசி நண்பர்கள் அந்த நாள் கால் ஜீவன் என்று சொல்லக்கூடிய கால்நடை வளர்ப்பு சிறப்பானத ஒரு சிறப்பானத ஒரு காலகட்டத்தை காலகட்டமாக இருக்கும். கால்நடை வளர்ப்பில் நல்லதொரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கால்நடை வளர்ப்பு என்பது உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கும். அதே போல் விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த சனிப்பெயர்ச்சியிலே ஒரு வேதங்கள் கற்றுக்கொள்ள வே வேதங்கள் சாஸ்திரங்கள் பயிலலாம் என்று எண்ணக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இந்த வேதங்களையும் சாஸ்திரங்களையும் பயின்று தன்னுடைய வள வாழ்க்கை பாதையை சரியாக அமைத்து கொள்ளலாம். அதற்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பார். அதே போல் எல்லாரிடமும் மனம் திறந்து பேசுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய மனக்குழப்பத்திற்கு ஆளாக மாட்டீர்கள். உங்களோடு குடும்ப நண்பர்களிடம் மற்றும் உறவுகளிடமும் மனம் திறந்து பேசுங்கள். ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுடைய குடும்ப விஷயத்தை மற்ற நபர்களிடம் பகிர்ந்து கொள்வது உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கு மிகவும் தடையாக அமைந்துவிடும். அதனால் உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்ற நபர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அது உங்களுக்கு நல்லதும் அல்ல என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல் இந்த சனி பெயர்ச்சியானது இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வெகு நாட்களாக உடலில் உள்ள ஏதோ ஒரு நோய் அவர்களுக்கு ஒரு தீராத நோயாக இருக்கலாம், அல்லது அடிக்கடி வந்து போகக்கூடிய நோய்களாக இருக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியானது அந்த அதற்கெல்லாம் ஒரு நோய்களை தீரும் அளவிற்கு ஒரு நல்ல ஒரு மருத்துவரையோ நல்ல ஒரு மருத்துவமனையோ நாடி செல்வதற்கு வழிகாட்டியாக இருப்பார். இந்த நோய்கள் தீருவதற்கு இந்த சனி பகவான் மிகவும் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருப்பார். கவலைப்பட தேவையில்லை. அதே போல் விருச்சிக ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே யாரிடமே தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தற்பெருமை பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுடைய வளர்ச்சி பாதையை மிகவும் பாதிக்கும். அது உங்களுக்கு ஒரு கண் திருஷ்டி போல உங்களுடைய வளர்ச்சியவே அது தடைபெற்றுவிடும். அதனால் தற்பெருமை பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது சிறப்பாக சிறப்பு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதே போல் வேலை கிடைக்காத வெகு நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வேலையே கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல அருமையான நிரந்தரமான வேலை கிடைக்கக்கூடிய வேலை கிடைப்பதற்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் உடம்பிலே ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதாவது நோய் தீர்க்கு கால நோய் தீர்க்கும் தீர்க்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதே போல் ரெண் ரெண்டாவதாக நீண்ட நாட்களாக கடன்களிலே கடன் அப்படின்ற ஒரு வலைய வலையிலேயே மாட்டிக்கொள்கிறோமோ, நம்மளுடைய கடன்கள் எப்பொழுது தீரும், கடன் பிரச்சனையிலிருந்து நாம் எப்போது வெளிவருவோம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடன்களை அடையக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவான் கொடுத்து விடுவார். எப்பொழுதுமே சனி பகவானுக்கு இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கடமை தன்னுடைய கடமையை தவறாமல் செய்தல், எப்பொழுதுமே நேர்மையாக இருத்தல், இது எல்லாமே கடைபிடித்தீர்களானால் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சூரியனை கண்ட பனி போல உங்களுடைய கடன்களை இந்த சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விடுவார். அதனால் அதை கவலைப்பட தேவையில்லை. தொழில் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சனி பகவான் கொடுத்து விடுவார். சனி பகவானுடைய இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வெகு நாட்களாக திருமணமே ஆகவில்லை என்று சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தொழில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் அந்த விருச்சிக ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே இந்த பெண்கள் அப்படின்ற கூடிய பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெண்களிடம் தவறா அதாவது பெண்களிடம் தவறுதலாக பேசுதல், தவறுதலாக பழகுதல், இது எல்லாம் உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பெண்களிடம் கவனமாக பேசுங்கள், கவனமாக பழகுங்கள். அதே போல் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உடல் ரீதியாக அந்த சிறுநீர் கோளாறு என்பது இந்த சனிப்பெயர்ச்சியிலே உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் சிறுநீர் சிறுநீர் கோளாறுகளை வராமல் தடுப்பதற்கு உங்கள் உடலை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சிறு சிறுநீரகம் சம்பந்தமான எந்த ஒரு தொந்தரவுகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி தன்னுடைய உடலை பரிசோதனை செய்து கொடுங்கள் செய்து கொள்ளுங்கள். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் உடன் பிறந்தவர்களிடம் அன்பாக பழகுங்கள். அவர்களிடம் சரியாக ஆலோசனை பெறுங்கள். உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவும் அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொள்ளுங்கள். அதே போல் பொதுமக்களிடம் நல்ல பேரும் புகழும் ஏற்படைய கோல காலமும் இதுதான். பொதுமக்கள் பொதுமக்களிடம் பொது ஜனங்களிடம் நல்ல பேரும் புகழும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பு உங்களுக்கு உங்களை தேடி வரும். நல்ல தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும் இந்த காலகட்டத்திலே. அது அரசு அதிகாரி அரி அதிகாரியினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதிகார பதவி கிடைக்கும். இது எல்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையக்கூடிய காலகட்டமும் இந்த சனி பயிற்சியிலே உங்களுக்கு அமையும். தொழிலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு தொழில் சிறப்பான ஒரு தொழிலை அமைத்து கொடுப்பார். தொழிலிலே சற்று தொய்வுகள் இருந்தாலும் அந்த தொய்வுகள் எல்லாம் தாண்டி அந்த தொழிலை சீரும் சிறப்புமாக செம்மையாக முடிப்பீர்கள். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. உங்களுடைய இந்த சனி பயிற்சி மிகவும் நல்லதொரு சனி பயிற்சியாக அமைய நாள்தோறும் உங்களுடைய குலதெய்வத்தை அணுக வணங்க வேண்டும். காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்தல் உங்களுக்கு சிறப்பானது ஒரு பலனை கொடுக்கும். சூரிய பகவானை வழிபடும் போது உலகுக்கு வெளிச்சமாக கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையிலும் வெளிச்சத்தை கொடுப்பார். அதே போல் அடிக்கடி குருமாருடைய ஆசீர்வாதம் பெறுங்கள். அடிக்கடி தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் பெறுங்கள். விருச்சிக ராசி நண்பர்கள் எப்பொழுதுமே சித்தருடைய ஜீவசமாதி போய் வழிபடுவது மிகவும் சிறப்பானதொரு பயனை கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி நல்லதே செய்வார் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.